உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகள், தவக்காலம் திருநீற்று விழாவுக்கு பின் வரும் சனி எட்டு மூன்று இருபது இருபத்தி ஐந்து. இன்றைய முதல் வாசகம் எசாயா இயல் ஐம்பத்தி எட்டு இறை வாக்கியங்கள் ஒன்பது முதல் பதினான்கு முடிய. இப்பகுதி நம் தியானத்திற்கு முதல் கருத்தாக கருணை பணியே கடவுள் பணி என்றும், இரண்டாவதாக ஓய்வு நாள் என்பதையும் முன்னிறுத்தி நம்மை தியானத்திற்கு அழைக்கிறது. இறைவன் தம் படைப்புகளை நல்லவையாகவே கண்டார். தொடக்க நூல் ஒன்று நான்கு பதிமூன்று. எனினும் பாவத்தின் பயனாக இவ்வுலகில் தீமைகள் பலுகின, துன்பங்கள் தொடர்ந்தன, வறுமை வளர்ந்தது, சாவும் நோவும் சமுதாயத்தை தீண்டின. மக்கள் இன்ப இத்துன்ப கடலினின்று கரையேற துணை புரியும் தோணிகளாக அனைவரும் விளங்க வேண்டும். கருணை தொண்டு புரிபவர்கள் ஆண்டவரின் அனைத்து ஆசிகளையும் பெறுவர் என்பதை இன்றைய வாசகம் வலியுறுத்துகிறது. முதல் வலியுறுத்தல், கருணை பணியே கடவுள் பணி. பிறர் சேவையில் தன்னை அர்ப்பணிப்பவன், அதுவும் சிறப்பாக ஒடுக்கப்பட்டோர், சமுதாயத்தில் வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்வோர், நீதி கேட்டு நிராகரிக்கப்பட்டோர் ஆகியோருக்காக மனமிறங்கி மன்றங்களில் குரல் எழுப்பி இவர்களது துயர் துடைத்து விடுதலை புரிவோர் விண்ணிலே விளங்கும் சுடர்கள் ஆவர். இவர்கள் காரிருளை காண மாட்டார்கள். ஆண்டவரே அவர்களது வழித்துணை. அவர்கள் பாலைவனத்தில் பசுமையுடன் விளங்கும் பயிர்கள். அவர்கள் வளமிக்க தோட்டம், வற்றாத ஊற்று. ஆண்டவர் அவர்கள் மீது தம் ஆசீரை பொழிவார். ஏழைக்கு இரங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே திரும்பி தடுந்து விடுவார். நீதிமொழி பத்தொன்பது பதினேழு. ஏழை கூக்குரலிடும்போது எவன் காதை பொத்தி கொள்கிறானோ அவன் தானே உதவிக்காக மன்றாடும் போது எவரும் அவனுக்கு செவி கொடுக்க மாட்டார். நீதிமொழி இருபத்தி ஒன்று பதிமூன்று என்ற சிந்தனை நமக்கு ஆழ்மன சிந்தனையாக அமைகிறது. இரண்டு, ஓய்வு நாள். இஸ்ராயல் வாழ்வில் சிறப்படைய நாள் ஓய்வு நாள் இஸ்ராயல் வாழ்வில் சிறப்புடைய நாள் ஓய்வு நாள். இந்நாள் இறைவனுக்கு உரிய நாள். இதை வலியுறுத்தவே ஆறு நாள் தம் படைப்பு தொழிலை செய்த கடவுள் ஏழாம் நாள் ஓய்வெடுத்தார் என்கிறது தொடக்க நூல். கடவுள் தாம் செய்த வேலையை ஏழாம் நாளில் முடித்திருந்தார். வேலைகள் அனைத்தையும் நிறைவேற செய்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். கடவுள் ஏழாம் நாளை கடவுள் ஏழாம் நாளுக்கு ஆசி வழங்கி அதை புனிதப்படுத்தினார். ரெண்டு ஒன்று மூன்று. இந்த அடிப்படையில் தான் யூதர்கள் சனிக்கிழமையை ஓய்வு நாளாக கொண்டு அன்று யாதொரு உடல் உழைப்பிலும் ஈடுபடாது அருள் வாழ்வு காரியங்களில் கவனம் செலுத்தினர். ஓய்வு நாளை பரிசுத்தமாக கொண்டாட நினைவு கூர்வாயாக என்கிறது விடுதலை பயண நூல். ஓய்வு நாளின் முறைமைகளினின்று விலகி செல்லாது என் புனித நாளில் உன் விருப்பம் போல் செய்யாதிருந்து ஓய்வு நாள் மகிழ்ச்சி நாள் என்றும் ஆண்டவரின் மேன்மை மிகு புனித நாள் என்னவும் சொல்லி அதற்கு மதிப்பு தந்து உன் சொந்த வழிகளில் செல்லவும் உன் சொந்த ஆதாயத்தை நாடவும் வெற்று பேச்சுகளை பேசுவோர் செய்யாதிருந்தால் ஆண்டவருக்கு ஊழியம் புரியும் மகிழ்ச்சியை பெறுவாய். பதிமூன்று. ஞாயிறன்று என் அருள் வாழ்வின் மேம்பாட்டிற்காக மக்கள் தொண்டிற்காக எவ்வளவு நேரம் செலவழிக்கின்றேன்? வாரத்தில் எனக்காக நான் செலவழிக்கும் நேரத்துடன் ஒப்பிடும் பொழுது இது எவ்வளவு குறைவு என்பதை உணர்கின்றேனா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி நற்செய்தியாளர் லூக்கா இயல் ஐந்து இறை வாக்கியங்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி இரண்டு முடிய. இப்பகுதி அனைத்தையும் விட்டு அவரை பின் சென்றார் என்றும் பாவிகளின் அன்பர் இயேசு என்றும் கருத்துரைக்கிறது. இயேசு லேவியை தன்னை பின் செல்ல அழைத்தது இன்றைய வாசகமாய் அமைகிறது. இயேசு பாவிகள் மேல் அன்பு காட்டுகிறார் என்பது மட்டுமின்றி பாவி என கருதப்படினும் லேவி தன் உடைமையெல்லாம் விட்டுவிட்டு இயேசுவை முழு மனத்தோடு பின் செல்வதும் நமக்கு பாடமாய் அமைகிறது. தவக்காலத்தில் இயேசுவின் அருள் இரக்கத்தை சிறப்பாக நினைவு கூர்வோம். நாம் நமது என்பவற்றை சிறிது பின்தள்ளி வைத்து நடக்க முயல்வோம். மத்தேயு ஒன்பது ஒன்பது, மார்க்கு இரண்டு பதிமூன்று பதினான்கு.
அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின் சென்றார். இயேசுவை பின் செல்வதற்கு அடிப்படை பொன்னை மாதரை பூமியை நாடினேன் என்ற விடுபட்ட நிலையாகும். இயேசு தன் பணி தொடக்கத்தில் முதல் சீடர்களை அழைத்த போது அவர்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்தொடர்ந்தார்கள். லூக்கா ஐந்து பதினொன்று என்பது இக்கருத்தையே சுட்டுகிறது. என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடனாய் இருக்க முடியாது. லூக்கா பதினான்கு இருபத்தி ஆறு முப்பத்தி மூன்று என்ற இயேசுவின் சொற்கள் படிப்பிக்கும் பாடம் இதுவே. எனவே இயேசுவை பின்பற்ற விரும்பும் நாமும் நின் பற்று அலால் ஓர் பற்று மற்றது உற்றிலேன் என்று கூறக்கூடிய வாழ்வை நமதாக்க வேண்டும். பொருட்பற்றை மட்டுமன்று சுயப்பற்றையும் தூசி என கருதி உதறிவிட்டு இத்தவக்காலத்திலாவது இயேசுவை இன்னும் சிறிது நெருக்கமாக பற்றுதலுடன் பின்பற்ற முயல்வோமா? வேண்டேன் புகழ், வேண்டேன் தெய்வம் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும், வேண்டேன் பிறப்பிறப்பு, இறைத்தாழ் பூண்டேன் புறம்போகேன் இனி உயிருண்ணி பத்து என்ற முறையிலே நம் வாழ்க்கையை அமைப்போமா? உலகப்பற்றுகள் எல்லாவற்றையும் நாம் துறக்க வேண்டுமாயின் இறை உதவியே அதை செய்ய முடியும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு குறள் முன்னூற்று முப்பது. ஆழ்ந்த இறைப்பற்று ஒன்றுதான் உலக பற்றுகளின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவிக்க வல்லது. இரண்டு பாவிகளின் அன்பர் இயேசு. லேவி இறை மக்களிடமிருந்து அநியாய வரி வசூலித்து ரோமை அரசுக்கு அளித்ததால் பாவி என கருதப்பட்டார். எனவே தான் இயேசு அவர் வீட்டில் உணவுண்ணதை கண்ட பரிசேயர் வரி தண்டுபவரோடும் பாவிகளோடும் சேர்ந்து நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன்? ஐந்து முப்பது என்பர். இயேசு பாவி என கருதப்பட்ட ஒருவனை தன்னை பின் செல்ல அழைத்தது மட்டுமன்று அவனோடு உணவருந்துவது எதிர்பார்க்க கூடாதொன்று. எனினும் தம்முடைய கடமையை நிறைவேற்றுகிறார். அவர் பாவிகளை தவிர்த்து விட்டு புண்ணியவான்கள், சட்டவிடர்கள், குருக்கள் முதலியோரிடம் மட்டும் தொடர்பு வைத்திருந்தால் நிச்சயமாக அவர் குற்றவாளி, தன்னுடைய கடமையை உதறி தள்ளியவர் எனலாம். வேறொரு இடத்திலும் இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறார். பதினைந்து ரெண்டு என்பது அவர் மேல் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு. அவரது பதிலும், ஆயிரம் தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளையும் பாலைநிலத்தில் விட்டுவிட்டு காணாமல் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடிச் செல்ல மாட்டான பதினைந்து நான்கு என்பதாகும். ஆம், இயேசு இவ்வுலகிற்கு வந்தது பாவ நோயால் வாடியோருக்கு குணமும் விடுதலையும் அளிப்பதற்காகவே. ஐந்து முப்பத்தி ஒன்று. இயேசு மருத்துவரிடம் செல்வோம். நம் பாவ நோய்களை சொல்லி அழுவோம். அழுத பிள்ளைத்தான் பால் குடிக்கும். இத்தவக்காலம் நம் பாவங்களுக்கு அழுது அழுது மன்னிப்பு பெறுவதற்கு ஏற்ற காலம். பொறுத்தருளும் கர்த்தாவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் என்று கதறுவோம். ஆண்டவர் இயேசு நம்முடன் இருப்பாராக. ஆமென்.